அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் மிக முக்கியமான பொதுத்தமிழ் பாடப்பகுதியில் ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளறிதல். இந்த வினா டிஎன்பிஎஸ்சி எல்லா எக்ஸாம்லேயும் இருக்கும். மிக குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய பொதுத்தமிழ், தமிழ் தகுதி தேர்வு அனைத்து தேர்வுகள்லையுமே கட்டாயம் இருக்கக்கூடிய வினா. ஸோ இதற்கு கவர்மெண்ட் சைடில் கொடுத்துருக்கிற அரசு படிப்பு புத்தகம், அதாவது கவர்மெண்ட் ஸ்டடி மெட்டீரியலில் இருக்குது. ஸோ அதை மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது மிக முக்கியமானது. இதனை சார்ந்த பல பதிவுகள் உங்களுக்கு கல்வி இலவசம் சேனலில் காத்துட்ருக்கு. ஸோ நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குற மாதிரியே அடுத்தடுத்த வீடியோக்களும் எடுத்து பார்த்துங்க. உங்களுடைய தேர்வுக்கு முழுமையான தயாரிப்பை கொடுங்க. மேலும் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாரெல்லாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு தயாராகிறாங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க, பொதுத்தமிழ் ஒலி வேறுபாடு அறிதல். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளறிதல். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளறிதல். ரகர ரகர சொற்களின் வேறுபாடுகள். அறம் ஒரு கருவி. அறம் தருமம். அரி வெட்டு. அரி தெரிந்து கொள். அரை பாதி. அறை வீட்டு உள்ளிடம். அறிவை பெண். அறிவை தெரிந்து கொள். அருமை சிறப்பு. அருமை நிலையின்மை. ஆறா நிறைய. ஆற தனிய. இர இறப்பு. இர இறப்பு. இறை தீனி உணவு. இறை கடவுள். இரவு இரவு நேரம். இரவு இரத்தல். இறங்கு இறங்குதல். இறங்கு கீழே இறங்குதல். இருப்பு உலோகம். இருப்பு புதர். ஈரல் வருந்துதல். ஈரல் நெருக்கம். உறவு வலிமை. உறவு சுற்றம். உரு வடிவம். உரு மிகுதி. உரை சொல் தோல். உரை மூடி. ஊறல் தானியம் குற்றும் கருவி. உரல் துன்பம். உறவு வலிமை. உறவு உறவினர். ஊற நகர. ஊற சுரக்க. எரி தீ. எரி வீசு. ஏரி நீர்நிலை. ஏரி மரம் ஏறுதல். ஒரு ஒன்று. ஒரு பொறுத்தல். கரி அடுப்புக்கரி. கரி மாமிசம். கரை ஓரம். கரை அழுக்கு.
குருகு அன்னம், குருகு சுருங்கு. கூரை வீட்டு முகடு, கூரை ஆடை. கூரிய கூர்மையான, கூரிய சொல்லடைய. செரு திமிர், செரு வயல். செரித்தல் சீரணமாதல், செரித்தல் திணித்தல். தரி அணிந்து கொள், தறி வெட்டு. திரை அலை, திரை கப்பம். துறவு கிணறு, துறவு துறந்து விடுதல். நிரை வரிசை, நிரை நிறைத்து வைத்தல். பறவை கடல், பறவை பறக்கும் இனம். பரி குதிரை, பரி பரிந்து பறித்து கொள்ளுதல். பொறி நெல் பொறி, பொறி இயந்திரம். மரம் தரு, மரம் வீரம். மறி இர, மறி மான்குட்டி. விரல் கைவிரல், விரல் வெற்றி. நகர நகர சொற்களின் வேறுபாடுகள். அன்னம் மேல்வாய், அன்னம் பறவை. அணை வரப்பு, அணை அத்தனை. அனல் தாடி, அனல் நெருப்பு. அரண் மதில், அரண் சிவன். ஆணி இரும்புத்துண்டு, ஆனி மாதம். ஆணை கட்டளை, ஆனை யானை. ஆண் ஆண் பிள்ளை, ஆண் பசு. ஊன் சோறு, ஊன் மாமிசம். ஊன் உணவு, ஊன் மாமிசம். என்ன நினைக்க, என்ன கேள்வி. கண்ணன் கிருஷ்ணன், கண்ணன் கர்ணன். லகர ளகர ழகர சொற்களின் வேறுபாடுகள். இலை முற்றிய தளிர், இழை மெலிதல், இழை நூல். உலவு திரிதல், உழவு வேவுபார், உழவு பயிர் செய்தல். உலை கொதிகலன், உழை சேறு, உழை மான். எள் சூரியன், எள் எண்ணெய் வித்து. ஒலி சத்தம், ஒளி வெளிச்சம், உளி நீக்கு. களி உணவு, களி மகிழ்ச்சி, களி கூழ் தடி மிகுதி. கலை வித்தை கல்வி, களை நீக்கு, களை மூங்கில் கரும்பு. கிளவி சொல், கிழவி முதியவர். கிளி அச்சம், கிளி பறவை. கிழி கோடு கிழித்தல்.
குளவி வண்டினம், குளவி அம்மி. குலம் இனம், குளம் நீர்நிலை. குழி குழித்தல், குழி பள்ளம். சூல் கர்ப்பம், சூள் சபதம். சூள் சுற்றி கொள்ளுதல். தலை சிரசு முதன்மை. தழை கட்டுதல், தழை புல் இலை. தாள் நாக்கு, தாள் திருவடி. தாள் தாழ்ப்பாள். தாளி குழம்பு தாளித்தல், தாளி குடம். தாலி கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம். நலிவு நோய், நலிவு செறிவு. மால் திருமால் பெருமை, மாள் இர. வலி உடல் வலி, வழி காற்று, வழி பாதை. வலம் திசை, வளம் செல்வம். வலை மீன்பிடி வலை, வளை பொந்து வளையல். வால் விலங்கின உறுப்பு, வாள் கருவி. வாழ் உயிரோடு இரு. வாலை இளம்பெண், வாளை மீன் வகை.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.